இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வாழைக்காய் பனீர் கட்லட். பார்த்திங்கன்னா இந்த கட்லெட்டுக்கான மசாலாவை நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு கொஞ்சமாக புதினா, இது கூடவே கொஞ்சம் கொத்தமல்லி, ஸ்வீட் கார்ன் இதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது ஆக்சுவலி ஆப்ஷனல் தான், இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு நாலு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம இதில் எலுமிச்சை சாறு சேர்க்குறோம். இஞ்சி ஜஸ்ட் ஒரு ரெண்டே ரெண்டு பூண்டு, தேவையான அளவுக்கு உப்பு. இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம ஃபஸ்ட்டு கோர்ஸாக அரைச்சி கொண்டு வந்துடலாம். வாழைக்காயை நீங்கள் வந்து மஞ்சத்தூள் உப்பு போட்டு கொஞ்சமாக வேக வச்சுட்டு, இந்த மாதிரி ரொம்ப வெந்துடக்கூடாது, இது வந்து நல்லா நமக்கு உதிர்க்கிற மாதிரி நம்ம வந்து இது வேக வச்சுக்கணும். அந்த மாதிரி வேக வச்சு எடுத்துருக்கோம். நம்ம அரைச்சிட்டு வந்த இந்த மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம திருகி வச்சிருக்க பன்னீரை ஆட் பண்ணி ஓட்ஸை வந்து நல்லா நம்ம மிக்சியில் போட்டு இது மாதிரி கொஞ்சம் குறை குறைன்னு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வந்து பிசைஞ்சிடலாம். கொஞ்சமாக நம்ம வந்து மிளகுத்தூள் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஃபைபருக்கு வந்து நமக்கு வந்து வாழைக்காய் இருக்குது. அதே மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா இதில் ப்ரோட்டீன் இருக்குது, கால்சியம் இருக்குது. அந்த மாதிரி நமக்கு எல்லாமே தேவையான எல்லா வந்து நமக்கு ஹெல்த்தியான இன்க்ரீடியன்ஸும் இருக்க ஒரு கட்லெட் தான் இது. நம்ம கொஞ்சம் எள்ளு, வெள்ளை எள்ளு எடுத்துட்டு இதுக்கு மேலே கொஞ்சம் லைட்டாக ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கோங்க. கிட்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் விட்டு வந்ததும் நீங்கள் கொடுக்கறதுக்கு ஒரு ஈவினிங்க்கு ஆப்டான வந்து ஒரு ஸ்நாக்கு, ஹெல்தி ஸ்நாக்கு. இப்போ நம்மளோட கட்லெட்ஸ் பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா நமக்கு வந்து டபுள் சைடுமே நல்லா கிறிஸ்பாக ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை சர்வ் பண்ணிடலாம்.